I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நாம் வழங்கவிருப்பது மழலையர் இஸ்லாமிய பாடங்கள் எனும் நூலின் ஒலிக்கீற்று. இந்த நூல் கேள்வி பதில் முறையில் தொகுக்கப்பட்டுள்ளது. இதில் நான்கு தலைப்புகள் உள்ளன. ஒன்று Aqeeda, இரண்டு ஃபிக்ஹ், மூன்று வரலாறு, நான்கு ஒழுக்க மாண்புகள். சிறார்கள் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் இந்நூல் அமைக்கப்பட்டுள்ளது. நூலை தொகுத்தவர் கயத்தாறு எனும் ஊரைச் சேர்ந்த பரக்கத் நிஷா பின்த் சையத் மீரான். தொகுப்பாசிரியர் பற்றி சில வரிகள். கயத்தாறில் அல் ஹமீத் மக்தப் மதர்சா நடத்தி வருகிறார். அதில் நூற்றி ஐம்பது சிறார்களும் இருபதற்கும் மேற்பட்ட பெரியோர்களும் இஸ்லாமிய கல்வி பயின்று வருகிறார்கள். ஏழு ஆண்டு காலமாக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் இந்த நூல் விரைவில் புத்தக வடிவில் வெளியிட இருக்கிறது. இந்த ஒலிக்கீற்றில் கேள்வி கேட்பவர் எம் ஏ ஆதிலா, பதிலளிப்பவர் ஆர் ஜாக்கிரா லீலா. ஐபிஆர்சி த்ரீ சிக்ஸ்டியோடு உங்கள் பயணத்தை தொடருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம் இறைவன் யார்?
அல்லாஹ்.
நம் நபி யார்?
நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம் மார்க்கம் எது?
இஸ்லாம்.
நம் வேதம் எது?
அல் குர்ஆன்.
நாம் யார்?
முஸ்லிம்.
இஸ்லாம் மார்க்கத்தின் படித்தரங்கள் எத்தனை?
இஸ்லாம், ஈமான், இஹ்சான்.
எல்லாவற்றையும் விட மிகச் சிறந்த உண்மையான மார்க்கம் எது?
இஸ்லாம்.
இஸ்லாமில் முக்கிய கடமைகள் எத்தனை? அவை யாவை?
ஐந்து. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்.
நாம் உண்மையான முஸ்லிம் என்றால் எந்த இரண்டு விஷயங்களை ஏற்று நாம் சாட்சி சொல்ல வேண்டும்?
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. சாட்சி ஒன்று, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை என நான் சாட்சி கூறுகிறேன். சாட்சி இரண்டு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அடியார் மற்றும் அவனுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.
அல்லாஹுவையும் அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்பிக்கை கொண்டுள்ள ஓர் அடியார் தன் மரணம் வரை கடைபிடிக்க வேண்டியது எது?
தொழுகை.
அல்லாஹுவுக்காக ரமலான் மாதத்தில் ஃபஜர் முதல் மகரிப் வரை உண்ணாமல் பருகாமல் தீய காரியங்களில் எதிலும் ஈடுபடாமல் இருப்பதற்கு என்ன பெயர்?
நோன்பு.
செல்வந்தர்கள் தங்களின் செல்வத்திலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஏழை எளியவர்களுக்காக கொடுப்பதன் பெயர் என்ன?
ஜகாத்.
செல்வமும் வசதியும் உடல் ஆரோக்கியமும் உள்ளவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் மக்கா சென்று அல்லாஹ் விதித்த கடமைகளை செய்வதற்கு என்ன பெயர்?
ஹஜ்.
நாவால் மொழிந்து உள்ளத்தால் உறுதி கொண்டு உடல் உறுப்புகளால் செயல்படுவதன் பெயர் என்ன?
ஈமான்.
ஈமான் என்றால் என்ன?
ஈமான் என்றால் ஆறு விஷயங்களை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வை நம்புதல், மலக்குகளை நம்புதல், வேதங்களை நம்புதல், நபிமார்களை நம்புதல், மறுமை நாள் சொர்க்கம் நரகம் முதலியவற்றை நம்புதல், விதியை நம்புதல்.
அகில உலகத்தையும் அதிலுள்ளவற்றையும் நம்மையும் படைத்து பாதுகாத்து வளர்த்து பக்குவப்படுத்தி வருவது யார்?
அல்லாஹ்.
அல்லாஹுவைப் போல் மற்றவர்களால் இந்த உலகத்தில் ஏதேனும் படைக்க இயலுமா?
இயலாது.
அல்லாஹ் எங்கே இருக்கிறான்?
அல்லாஹ் தன் தகுதித்திற்கு தகுத்தவாறு ஏழு வானங்களுக்கு மேல் அர்ஷ் என்கிற அரியணையின் மேல் இருக்கிறான்.
அல்லாஹுவை இவ்வுலகில் பார்க்க இயலுமா?
இயலாது.
அல்லாஹுவை மறுமையில் பார்ப்பவர்கள் யார்?
சொர்க்கவாசிகள்.
நம்மை படைத்த அல்லாஹுவிற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் எதனையும் கடவுளாக நாம் ஏற்கக்கூடாது. அல்லாஹ்வை மட்டுமே நாம் வணங்க வேண்டும்.
நம் கடமை என்ன?
அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுதல்.
நம்மை அல்லாஹ் எதற்காக படைத்துள்ளான்?
அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதற்காக, அதாவது அவனுக்கு மட்டுமே நாம் அடிமையாய் இருப்பதற்கு நம்மை அவன் படைத்துள்ளான்.
அல்லாஹுவின் விருப்பப்படியும் அவன் கூறியுள்ளபடியும் நடப்பது என்ன?
இபாதத்.
நாம் அனைவரும் அல்லாஹுவின் அடிமைகள், சரியா?
சரி.
அல்லாஹ் தன்னை பற்றி அல் குரானில் கூறியுள்ள வசனத்திற்கேற்ப அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ள வேண்டும், சரியா?
சரி.
அல்லாஹுவுக்கு இணையாக இவ்வுலகில் யாரேனும் இருக்கிறார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு இணையாக இவ்வுலகில் யாரும் இல்லை, எதுவும் இல்லை.
அல்லாஹுவுக்கு பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் உண்டா?
உறுதியாக இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை.
அல்லாஹுவுக்கு உருவம் உள்ளதா? அல்லாஹுவின் தோற்றத்தை நாம் கற்பனை செய்யலாமா?
அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது, ஆனால் நாம் அதனை ஒருபோதும் கற்பனை செய்யக்கூடாது.
அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்வதற்கு பேர் என்ன?
இறையச்சம்.
அல்லாஹுவை நீங்கள் பார்ப்பது போல் அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுதல், வணங்குதல். ஆனால் அதற்கு உங்களால் இயலாது. எனவே அவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற உணர்வோடு நீங்கள் அவனை வணங்கி கட்டுப்படுவதன் பெயர் என்ன?
இஹ்சான்.
நம் தொழுகையில் மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கை முழுவதும் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற உணர்வோடு செயல்படுபவர் யார்?
முஹ்சின். அல்லாஹ் முஹ்சினை நேசிக்கிறான்.
அல்லாஹுவையும் அவனுடைய அழகிய பெயர்களையும் பரிசுத்த தன்மையும் நம்பிக்கை கொள்ளும் அடியானுக்கு என்ன ஏற்படும்?
அல்லாஹ்வின் மீது அன்பு ஏற்படும். அல்லாஹ் கொடுக்கும் தண்டனைகள் மீது அச்சம் ஏற்படும்.
ஒருவர் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக என்ற நோக்கத்துடன் மஸ்ஜிதின் பக்கம் வருபவருக்கு என்ன கிடைக்கும்?
முழுமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுபவரின் கூலியை போன்று அவருக்கு கூலி கிடைக்கும்.
மார்க்க கல்வியை நாம் எதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்?
குர்ஆன் மற்றும் நபி வழியிலிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ஒருவன் மட்டுமே உண்மையான இறைவன் என நம்பி வணக்கங்கள் அனைத்தையும் அவனுக்கே மட்டுமே செய்வதன் பேர் என்ன?
தௌஹீத்.
இப்பேரண்டத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்து பாதுகாத்து உணவளித்து வளர்த்து வருவதில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதற்கு பேர் என்ன?
தௌஹீத் ருபூபியா.
தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, பிரார்த்தனை, நேர்ச்சை, குர்பானி, பெயரச்சம் கொள்ளுதல், ருக்கு செய்தல், சஜிதா செய்தல் போன்ற அனைத்து போன்ற அனைத்து வகையான வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹுவுக்கே செய்து அவனை ஒருமைப்படுத்துவதற்கு என்ன பெயர்?
தௌஹீத் உலூஹியா.
அல்லாஹுவின் அழகிய பெயர்கள், பண்புகள் மற்றும் ஆற்றல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் எவ்வாறு கூறப்பட்டுள்ளதோ அவற்றையே நம்பி அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதற்கு என்ன பெயர்?
தௌஹீதுல் அஸ்மாஉ வசிஃபத்.
அல்லாஹுவின் கட்டளைப்படி மட்டுமே நடப்போர் யார்?
மலக்குகள், அதாவது வானவர்கள்.
அல்லாஹுவின் அர்ஷை எத்தனை மலக்குகள் சுமப்பார்கள்?
எட்டு மலக்குகள்.
மலக்குகளின் எண்ணிக்கை யாருக்கு மட்டுமே தெரியும்?
அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும்.
நபிமார்களுக்கு வஹி கொண்டு வரும் வானவரின் பேர் என்ன?
ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம்.
மலக்குகளின் தலைவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை ரெக்கைகள் உள்ளன?
ஆறு நூறு ரெக்கைகள் உள்ளன.
நம் வலப்புறத்தில் ஒருவர், இடப்புறத்தில் ஒருவர் என இருவர் நம் செயலை குறிப்பெடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் யார்?
அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட மலக்குகள்.
நரகத்தின் காவலாளியாய் இருக்கும் மலக்கு யார்?
மாலிக் அலைஹி வஸல்லம்.
சூர் ஊதும் வானவரின் பேர் என்ன?
இஸ்ராஃபில் அலைஹி வஸல்லம்.
மழை, காற்று, மரம், செடி, கொடிகள் முதலானவற்றுக்கு பொறுப்பாளராக உள்ள மலக்கு யார்?
மீகாயில் அலைஹி வஸலாம்.
நரகத்தை காவல் காக்கும் மலக்குகள் எத்தனை பேர்?
பத்தொன்பது பேர்.
ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குகள் நுழையக்கூடிய வானத்தில் உள்ள இல்லத்தின் பெயர் என்ன?
அல் பைத்துல் மஅமூர்.
இறந்த நபரை கபருக்குள் வைத்ததும் கேள்வி கேட்க யார் வருவார்கள்?
அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டுள்ள இரண்டு மலக்குகள்.
மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் தன் தூதர்களுக்கு எதனை இறக்கி வைத்தான்?
வேதங்களை இறக்கி வைத்தான்.
தௌராத் வேதம் எந்த நபிக்கு இறக்கப்பட்டது?
மூசா அலைஹி வஸலாம் அவர்களுக்கு.
சபூர் வேதம் எந்த நபிக்கு இறக்கப்பட்டது?
தாவூத் அலைஹி வஸலாம் அவர்களுக்கு.
இஞ்சில் வேதம் எந்த நபிக்கு இறக்கப்பட்டது?
ஈசா அலைஹி வஸலாம் அவர்களுக்கு.
இறுதி குர்ஆன் எந்த நபிக்கு இறக்கப்பட்டது?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களுக்கு.
அல்லாஹுவின் இறுதி வேதம் எது?
அல் குர்ஆன்.
சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி கூறுவதற்காகவும் நரகத்தை பற்றி அச்சுறுத்தி எச்சரிப்பதற்காகவும் அல்லாஹுவால் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் யார்?
நபிமார்கள்.
நபிமார்கள் அனைவரும் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனித இனத்த இனத்தவர்கள், சரியா?
சரி.
முதல் நபி யார்?
ஆதம் அலைஹி வஸலாம்.
நபிமார்களில் இறுதியானவர்கள் யார்?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நன்மையும் தீமையும் செய்வதற்கு நபிமார்கள் சக்தி பெற்றவர்களா?
இல்லை, அல்லாஹ் நாடினால் மட்டுமே அவர்களால் எந்த ஓர் அத்தாட்சியையும் காண்பிக்க இயலும்.
இறை தூதர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களிலிருந்து தகுதிக்கு ஏற்ப மட்டுமே அவர்களை நாம் புகழ வேண்டும், சரியா?
சரி.